வணக்கம் நண்பர்களே. கஷ்டத்துடன் இருக்கும் பொழுது நம் குடும்பத்துக்கு செலவு செய்யும் விதம் ஐநூறு இருந்ததுன்னா அதை நெருக்கி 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 செலவு பண்ணக்கூடிய நாம ஒரு தீபாவளிக்கு ஐநூறுரூவா தான் இருக்குது. நான் ஐநூறு வச்சு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு கம்பி மத்தாப்பு, ஒரு பிஜிலி வெடி, ஒரு சங்கு சக்கரம், ஒரு புஸ்வானம், கம்பி மத்தாப்பு ஒரு ரெண்டு பேக்கெட்டு, இதே கிட்டத்தட்ட முந்நூறுரூவாய் ஆகி போயிடும். கரெக்டுங்களா? இதில் திருப்தி இருக்குதான்னா அது பயங்கர திருப்திங்க. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி வாங்க, டாத்து போட்டு டாத்து போத்துன்னு வெடிச்சிட்டே இருங்க. நிம்மதியாக சாப்பிட மாட்டோம், அங்கே சுற்றணும் இங்கே சுற்றணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், எந்த பலகாரம் செய்ய மாட்டோம், நிம்மதியாக இருக்குது. அந்த ஐநூறுரூவா கையில் காசு இல்லாத போது அந்த நெருக்கி நெருக்கி செலவு பண்ணுறது உங்கள் வீட்டுக்கு நிம்மதியாக இருக்குது, உங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. காசு இல்லைங்கிறது ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அதில் ஒரு திருப்தி இருக்குல்ல. கம்பி மத்தாப்பு ஃபேமிலி ஃபுல்லாக சுற்றுறது, சங்கு சக்கரம் பார்க்கறது, ஒன்று இருந்தாலும் திருப்தியாக கொடுக்குறது, ஒன்று இருந்தாலும் திருப்தியாக செய்கிறது. உங்களுக்கு அனுபவம் இருக்கா? எனக்கெல்லாம் அனுபவம் இருக்குது. கஷ்டமாக இருக்கும்போதும் நல்லா இருந்திருக்கோம். வசதியாக இருக்கும்போது ரொம்ப ஆடுறது கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி விஷயம் பண்ணணும். ரொம்ப ஆடினோம்னா அந்த கஷ்டமான நிலை நம்மளை உடனே ஒடியாது இருந்துருக்கும். நான் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் செய்வேன். நீங்கள் எப்படின்னு தெரியல.